நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் போட்டித் தேர்வுகளுக்கான கொஸ்டின் ஆன்சர் சோசியல் சயின்ஸ்லேருந்து பார்க்கலாம். ஒரு 10 கொஸ்டின்ஸ் மட்டும், சரிங்களா? ஒரு 2 நிமிடம் நீங்கள் செலவு பண்ணால் போதும், சரிங்களா? பார்க்கலாம். சமச்சீர் காலநிலையின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் காலநிலை. சமச்சீர் காலநிலையோட மற்றொரு பெயர் பிரிட்டிஷ் காலநிலை. அடுத்த கொஸ்டின், வானிலை என்பது என்ன? வானிலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல உள்ள வளிமண்டலத்தோட தன்மையை குறிக்கும், சரிங்களா? வானிலைங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய வளிமண்டலத்தோட தன்மை. அடுத்த கொஸ்டின், காலநிலை அப்படின்னா காலநிலை வேறு வானிலை வேறு. ஒரு குறிப்பிட்ட பகுதியின் சுமார் 30-35 ஆண்டு சராசரி வானிலையை குறிப்பதாகும். ஒரு காலத்தை குறிக்கிறது. 30-35 ஆண்டு கால சராசரி வானிலை, சரிங்களா? அடுத்தது ஜெட் காற்று அப்படின்னா வளிமண்டலத்தில் உயர் அடுக்குகளில் வேகமாக நகரக்கூடிய காற்று பேர் தான் ஜெட் காற்று. அடுத்தது மான்சூன் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து வந்தது? மான்சூன் அப்படிங்கிற சொல் பார்த்திங்கன்னா மௌசிம் அப்படிங்கிற அரேபிய சொல்லிலிருந்து வந்தது. அடுத்த கொஸ்டின், எல்னினோ விளைவு ஏற்படக்கூடிய காலம் எதுனா தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் தான் எல்னினோ விளைவு ஏற்படுது. அடுத்த கொஸ்டின், உலகில் அதிகமாக மழை பெறக்கூடிய இடம், உலகத்தில் அதிகமாக மழை பெறக்கூடிய இடம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மௌசின்ராம்ன்ற இடம் மேகாலயாவில் இருக்குது, சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எப்போ தொடங்கப்படுதுன்னா 1953. அடுத்த கொஸ்டின், காரி பருவம் அதோடைய காலம் பார்த்திங்கன்னா காரி பருவத்துடைய காலம் ஜூன் டு செப்டம்பர். அடுத்தது சையத் பருவம், சையத் பருவத்துடைய காலம் ஏப்ரல் டு ஜூன், சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு கிளிக் பண்ணிங்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தடுத்த கொஸ்டின் ஆன்சர் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நன்றி.